வணக்கம் மக்களே, நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்னைக்கு மதுரையில் முருகபக்த மாநாட்டில் வந்திருக்கோம். நாளைக்கு மிகப்பெரிய அளவில் முருகபக்த மாநாடு, ஆறுபடை முருகபக்தர் மாநாடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இரண்டாம் வீடு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருச்செந்தூர் முருகனை இங்கே பார்க்கலாம். மூன்றாம் படை வீடு தண்டாயுதபாணி சுவாமி பழனி பழனிமலை முருகனவே இங்கே பார்க்கலாம். நான்காம் படை சுவாமிநாத சுவாமி சுவாமி மலை. ஐந்தாம் படை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருத்தணி முருகனை பார்க்கலாம். ஆறாம் படை சுப்பிர சுவாமி சுப்பிரமணிய சுவாமி பழமுதிர்ச்சோலை. ஆறு படையும் ஒன்றா பார்த்துடலாம்.
என்னையோட வீடியோ பேசு பேசு.
பேசு பேசு, என்ன பேச போறீங்க? பேசு. ஆ
நான் சுபா பேசுறேன். இன்னைக்கு இன்னைக்கு முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஆ ஆ ரெண்டு பேசுங்க.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து அப்படியே பூராமே போட்டுருக்காங்க செனத்துல, அதனால வந்திருக்கோம்.
ஆ ஆ
இன்னைக்கு பாருங்க, எல்லாம் கூட்டமே இல்லை.
ஆ நைட்டு வந்திருக்கனால கூட்டம் இல்லை.
ஆமா, நைட்டு
நாளைக்கு மாநாடுக்கு வாங்க, கூட்டம் அதிகமாக இருக்கும்.
நாளைக்கு மாநாடு, அதனால கூட்டம் இல்லை. அடுத்த வீடியோல பாப்போம்.
<laughs> வணக்கம் மக்களே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நாளைக்கு வந்து இருபத்தி ரெண்டு மிகப்பெரிய லெவலில் நம்ம இந்து மக்கள் இப்போதான் விழிப்புணர்வு ஆயிருக்கான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்மளை வந்து ஒரு மலுமட்டையா வந்து இந்துக்களை வந்து இந்த அரசியல்வாதிகள் வந்து ஆக்கியிருந்தாங்க. இப்போதான் வந்து இந்துக்கள் வந்து ஒற்றுமையா இருந்து பெரிய லெவலில் விழிப்புணர்வாகி நம்ம முருகனுக்கு ஒன்றுனா நம்ம அதாவது திருப்பரங்குன்றம் அங்கே பிரச்சனையானது முருக பக்தர்கள் அனைவரும் நம்ம இந்து மக்கள் அனைவரும் விழிப்புணர்வு ஆயிட்டோம். ஏன்னா இதுல தெரிஞ்சிடும் நாளைக்கு மாநாடு வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறணும். ஏன்னா நம்மளாம் வந்து இந்து தர்மப்படி சைவ நெறி இந்து தர்மப்படி மாமன்னர் மருது பாண்டியர்கள் கோயிலை காத்தவர்கள். ஏன்னா நம்மளாம் கோயிலை காத்த மன்னர்கள், ராஜாக்கள், ஜமீன்கள்லாம் பூராமே கோயிலை கட்டி வளர்த்தவர்கள். ஆனா இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கு பஞ்சப்பாட்டு பாடிக்கிருக்கோம். இதற்கு காரணம் என்ன இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து இதுல இந்த டயத்துல வந்து அரசியல் வந்து பேசக்கூடாது, ஆனா இருந்தாலும் பேசணும். ஏன்னா இப்ப நடக்கிற அரசியல்ல வந்து ஆஹ் இந்து மதத்தையும் கடவுள் கோயில்களையும் இடிக்கிறது இது போன்று ரொம்ப நடந்துக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து நிலைமை மாறணும். அதுக்கு வந்து அனைத்து இந்து மக்களும் நம்ம ஒற்றுமையா இருந்தா போதும்டா. நம்ம சொல்றதாண்டா, நம்ம இந்து நாட்டு, நம்ம இந்து மக்கள், நம்ம இந்து மக்கள் ஒற்றுமையா இருந்து ஒரு பட்டனை தட்டணும்னா போதும், ஆட்சியே மாறிடும். அதனால இந்து மக்கள் பூரா தெளிவாயிரு. இனி வரும் காலங்கள்ல தெளிவா இருந்து நம்ம கோயில்லாம் பார்த்தேன்னா எத்தனை கோயில் சமூக பார்த்துக்கு இருக்கான், எத்தனை கோயிலை இடிச்சுக்கு இருக்காங்க, எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அதனாலதான் வந்து நம்ம இந்து முன்னணி சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்து முன்னணி வந்து அதான் அதாவது தெய்வம் வந்து டக்குன்னு வந்து காட்சியளிக்காது. யாராவது ஒரு மனித ரூபத்துல தான் வந்து ஒரு நல்லது பண்ணுவாங்க. அதனால மக்கள் வந்து தெரிஞ்சு இனிமேல் இனிமேலாவது விழிப்புணர்வு ஆயிட்டீங்க. இன்னமும் எங்கெங்கேயோ மூலையில கிடப்பீங்க. இந்து மக்கள் அனைவரும் தெளிவா வந்து நமது நாளைக்கு சிறப்பா இருக்கணும்.
சிறப்பா உலக நாடே பயப்படணும். நம்ம இந்து இந்து மக்கள்ன்றது உலக நாடே பார்த்து மிரளணும். ஆகா, இவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கடா நம்ம தமிழ் கடவுள் முருகன். அதாவது தமிழை சொல்லி ஏமாத்துவாங்க. தமிழ் கடவுள் நம்ம சொல்லி நான் வேணா தமிழை அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்துவாங்க. அதெல்லாம் நம்பிடாதீங்க. நம்மளுக்கு தமிழ் கடவுள் முருகன் தான். அதனால அதை டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். இன்னைக்கு தான் முருகனை தரிசிக்க வர முடிஞ்சுச்சு. நாளைக்கு கண்டிப்பா வந்து மாநாடுல கலந்துக்கிடுவோம். அதனால முருக பக்தர்கள் அனைவரும் நாளைக்கு மாநாடுக்கு கலந்து கலந்துக்கிறேன்னா நான் ஒரு இந்துவாக, சைவ நெறி இந்துவாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி உறவுகளே.